வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம chicken குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு வெறும் வாணலியில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் சேர்த்து ஜஸ்ட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இது கூட நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நம்ம வந்து சேர்த்து வறுக்க போகிறோம். ஸோ அதனால் ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். ஸோ அதனால் ஜஸ்ட் அந்த கலர் சேஞ்சஸ் மாத்திரம் இருக்கிற அளவு நம்ம பார்த்து என்ன செஞ்சால் போதும் அப்படின்னா வறுத்துக்கிட்டா போதும். ஸோ உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள் அது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் அதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். திரும்ப ஒரு வாணலியில் பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு அடுத்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும் அப்படின்னா நம்ம லைட்டாக வந்து சால்ட்டு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்படி நம்ம வதக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விடணும். அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பச்சை ஃப்ளேவர் அடிக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு நான் ஒரு முக்கால் கிலோ chicken வச்சுருந்தேன். ஸோ அந்த முக்கால் கிலோ சிக்கனையும் அதில் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து வாட்டர் எதுவுமே என்ன செய்யலைன்னா ஆட் பண்ணலை. ஜஸ்ட் நான் வந்து ஸ்பூன் வச்சு வதக்கி மட்டும்தான் விட்டுருக்கேன். ஏன்னா நமக்கு சிக்கன்லேருந்தே கொஞ்சம் லைட்டாக தண்ணி வரும். ஸோ அந்த தண்ணியே நமக்கு வந்து அந்த chicken வேகிறதுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ அதனால் நான் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ இதுக்கிடையில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா அரைச்சி அந்த விழுதையும் நம்ம chicken கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த டைமில் நம்ம வந்து எவ்வளோ தண்ணி ஆட் பண்ண போகிறோங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு gravy யாக வேணும்னா நீங்கள் லைட்டாக மிக்சி ஜாரை கழுவி ஊற்றின தண்ணியே போதுமானதாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு gravy யாக தான் வைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றின தண்ணியே போதுமானதாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து சால்ட்டு பார்த்துக்கோங்க. நான் சால்ட் லைட்டாக தான் ஆட் பண்ணேன். ஏன்னா நான் முதல்ல கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணதுனால எனக்கு அதுவே கரெக்டாக இருந்தது. ஸோ இந்த ஸ்டேஜில் தன் சிக் சால்ட் வேணாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விடுங்க. லாஸ்ட்டாக நமக்கு வந்து மல்லி மல்லி இலை சேர்த்து அப்படியே இறக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சிக் chicken gravy நமக்கு.